தலைவர் விஜயின் புகைப்படத்துடன் தான் டாக்டர் பட்டம் வாங்குவேன் என அடம்பிடித்த இளைஞர். இளைஞரின் செயலால் அதிர்ச்சி அடைந்த நிர்வாகம். தலைவர் விஜயின் அரசியல் வருகை இளைஞர்களுக்கு அரசியலின் மீது ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. படித்த இளைஞர்கள் பெருமளவில் அரசியலில் களமிறங்க தொடங்கியுள்ளனர். தலைவர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு பக்கபலமாக இருப்பதும் இளைஞர்கள் படையே. அண்மையில் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி சார்பில் சமூக சேவையில் சிறந்து விளங்குவோருக்கு டாக்டர் பட்டம் வழங்கும் நிகழ்ச்சியானது சிறப்பாக நடைபெற்றது. இதில் விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரான தளபதி SP செல்வம் அவர்களுக்கு டாக்டர் பட்டமானது பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் டாக்டர் பட்டம் வாங்க சென்ற போது செல்வம் அவர்கள் செய்த ஒரு செயல் அங்கிருந்த அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. டாக்டர் பட்டம் வாங்க சென்ற போது தலைவர் விஜயின் புகைப்படத்தையும் கையோடு எடுத்து சென்று தலைவர் விஜயின் புகைப்படத்தை டாக்டர் பட்டத்தில் வைத்தபடியே பட்டத்தை பெற்றுக்கொண்டார். இளைஞரின் இந்த செயலை தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் பலரும் பாராட்டி வருகின்றனர். சமூக வலைதளங்களிலும் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் செய்தும் வருகின்றனர்.